தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நீட் மட்டுமே உலகம் கிடையாது, அதை தாண்டி இந்த உலகத்தில் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நீட்டு மட்டுமே இலக்கா அல்ல, இல்லை அது கல்வி அல்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம் உலகம் இல்லை.
வாழ்த்துறோம், பாராட்டுறோம். இந்த கருத்தை முத முத சொன்னது அண்ணன் சீமான் தான். ஒவ்வொரு முறையும் இந்த மாணவர்கள் நீட்டில் தேர்வு பெற முடியலங்கிறதுக்காக தற்கொலை செய்து கொள்ளும் போதெல்லாம் அண்ணனோட குரல் இப்படி ஒலிச்சிருக்கு.
ம்
அப்போ அண்ணன் தொடர்ச்சியாக சொன்னது தான் இப்போ அவருடைய தம்பி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் பேசுகிறாரு. திராவிட கும்பல் இப்படிதான் பேசும். அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு சில செய்திகள்ல இவங்களும் பேசுறாங்க இல்லையா, தாவேக்காரங்களும் விஜயும். அந்த மாதிரி தான் பெரியாருக்கு சாதி சாயம் பூசுறாங்க அப்படின்னு இன்னொரு கருத்து அது கேட்டிருக்கிறாங்க.
யூபிஎஸ்சி எக்ஸாமில் கேள்வியில் அது மாதிரி கிட்டதான்.
ஈவேராவே வந்து ஜின்னாக்கு மடல் எழுதினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு எழுதிட்டு கடைசியில் அவர் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர்னு போடுறாரு.
ம்
ஏன் போட்டாரு? அப்ப தமிழ்நாட்டுக்குள்ளதான் உங்களுக்கு சாதி ஒழிப்பு, சமத்துவம் இதெல்லாம், வெளியில போகணும்னா உங்களுக்கு சாதி பேர் போட்டுக்குவீங்க.
ம் தமிழ் மொழியிலேருந்து வந்து தான் கன்னட மொழி அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் பேசியிருந்தாங்க. அங்கே உள்ள கன்னட அமைப்பு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்து அவரோட போஸ்டர்லாம் அங்கே கிழிச்சிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு எப்பவுமே அந்த வெறி உண்டு. இப்போ இப்படிதான் படத்தை நிறுத்துறது. இங்க எத்தனை கன்னட படம் வந்து ஓடுச்சு, எல்லாம் ஓடுச்சுல.
கேஜிஎஃப் ஒன்று, கேஜிஎஃப் டூ எல்லாமே ஓடிட்டு இருக்கு.
காந்தாரா படம் ஓடுச்சு, இதெல்லாம் ஓட விட்டோம்ல. அவங்க பெரிய அளவுக்கு கலெக்ஷனே பார்த்தாங்க தமிழ்நாட்டில். அதெல்லாம் இங்க யாருமே எதிர்க்கலையே. இது வந்து பண்பட்ட மண், தமிழ் மண், மொழி மாதிரி தான். எங்க மொழி முன்னாடியே உருவாகுச்சு, பண்பட்டு நல்ல நிலையில இன்னைக்கும் இருக்கு. அது போல எங்க சமூகமும் பண்பட்டு இருக்கு. நீங்க இன்னும் பண்பட வேண்டியது நிறைய இருக்குங்கிறது தான் இந்த சிக்கல் கூட மக்களுக்கு இவர்களுடைய செயல்பாடு கூட புரிய வைக்கிறது.
ஓகே. திமுகவுடைய மாநிலங்களவை எம்பி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க ஆறு பேர். அதில் வைகோ அவர்கள் நீக்கப்பட்டு புதிதாக கமல்ஹாசன் உள்ள வந்திருக்காங்க. ஒத்த சீட்டுக்கு வளப்பட்டார் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவர் மேலே. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
அது உண்மைதானே. டிவியெல்லாம் உடைச்சாரு, இதுக்கு தானே அந்த கதவை திறந்து விட்டு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ இப்பவே போயிருங்கன்னாரு.
மாற்றம் அப்படின்னு?
மொத ஆளாக அதில் வெளியேறினது அவர் தான்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு. நீங்கள்?
நல்லா இருக்கேங்கண்ணா. நேற்றைய தினம் பார்த்துருப்பீங்க, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீட் மட்டுமே உலகம் கிடையாது, அதை தாண்டி இந்த உலகத்தில் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து பெரியாருக்கு கூட வந்து காவி சாயம் பூசுகிறாங்க, ஜாதி வெறியர் மாதிரி அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய பேச்சு இந்த அரசியல் எப்படி பார்க்குறீங்கண்ணா?
அவர் பேசுகிறதே குறைவு, அதில் அரசியல் பேசுகிறது இன்னும் குறைவு.
நேற்றும் அஞ்சு நிமிஷமும் என்னவோ தான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் பேசியிருக்காரு.
ஆறு நிமிஷம் பேசியிருந்தார். ம்
அதில் ஒரு முக்கியமாக மாணவர்களுக்கு பேசுகிறதா நிறையா சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வரவேற்கிறோம். நீங்கள் சொன்னதுபடி நீட்டு மட்டுமே இலக்கா அல்ல, இல்லை அது கல்வி அல்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம் உலகம்ல.
வாழ்த்துறோம், பாராட்டுறோம். இந்த கருத்தை முத முத சொன்னது அண்ணன் சீமான் தான்.
ம்
இப்போ இல்லை, அவர் நான்காண்டுகளாகவே இதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு முறையும் இந்த மாணவர்கள் நீட்டில் தேர்வு பெற முடியலங்கிறதுக்காக தற்கொலை செய்து கொள்ளும் போதெல்லாம் அண்ணனோட குரல் இப்படி ஒலிச்சிருக்கு.
ம்
அப்போ அண்ணன் தொடர்ச்சியாக சொன்னது தான் இப்போ அவருடைய தம்பி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் பேசுகிறாரு.
ம்
அதில் நமக்கு வந்து மகிழ்ச்சி தான். அண்ணன் பேசும்போது இது வந்து காவி கும்பலுடைய குரல், பாஜகவோட குரல் அப்படின்னு ஒரு இங்கே பாஜக பி டீம் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த கேடுகெட்ட திராவிட கும்பல் மீண்டும் விஜய் நேற்று பேசின பிறகும் அதே தாக்குதலை விஜய் மேலேயும் தொடுத்துருக்காங்க.
ஓகே.
அண்ணனை தொடுக்கும் போது நம்ம எல்லாரும் பேசணும், அதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ விஜய் பேசின உடனே இது நடக்கும்னு தெரிஞ்சு நேற்றே அண்ணனே குரல் கொடுத்துருக்காரு.
ம்
ஆமாம், இது நான் நீண்ட நாளாக சொல்லிட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஓகே.
நம்பலாமும் சொல்கிறோம். சாட்டையிலையும் ஒரு காணொலி போட்டு அதுக்கு ஆதரவாக அது சரிதான், இதை பேசியிருக்கிறாரு, இப்படி தான் இந்த கும்பல் பேசணும்.
ம்
ஏன்னா விஜய் யாரை கூப்பிட்டு பரிசு வழங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் முதல் மூன்று மதிப்பெண் வாங்கின மாணவர்களை தான்.
மூன்று இடத்த பிடிச்சவங்க பத்து பன்னெண்டு மாணவர்கள்.
ஆமாம், பத்து பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினவங்க வெறும் மூணு பேரை தான் கூப்பிட்றாரு.
ம்
அப்போ மூணு பேர் மாவட்டத்துக்கு மூணு பேர்னா ஒரு எட்நூறு பேர்கிட்ட கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அந்த எட்நூறு பேரும் இந்த தமிழ்நாட்டு அளவில் நல்ல மதிப்பெண் பெற்றவங்க. நல்ல மதிப்பெண் பெற்றவங்க பெரும்பான்மையானவர்களுக்கு என்ன இலக்காக இருக்குது? மருத்துவம் படிக்கிறதுக்கு.
ம் ஆமாம்.
அதாவது இந்த அறிவியல் வகுப்பு எடுத்தவங்க எல்லாருக்கும் வந்து அறி அறிவியல் பிரிவு எடுத்தவங்களுக்கு டாக்டர், ஆமாம், மருத்துவம் படிக்கணும்னு விருப்பம்.
டாக்டர் ஆகணும் அப்படின்னு. ம்
மருத்துவம்னா நீட்டு. அப்போ நீட்டு தான் இலக்காக வச்சுருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த கருத்து முக்கியமானதுன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்
விஜய் இதெல்லாம் நினச்சி சொன்னாரா இல்லையாங்கிறது ரெண்டாவதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம பார்க்கும்போது இதுக்காக சொல்லியிருக்கலாம், சொல்லியிருந்தால் அது சரியான கருத்து, அவங்க கிட்ட கட்டாயம் சொல்லப்பட வேண்டிய கருத்து.
ஓகே.
ஏன்னா இவ்வளோ நல்லா படித்து மதிப்பெண் வாங்கியிருக்கிற மாணவர்கள் இந்த மாதிரி ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு அதுக்காக அவங்க தவறான எந்த முடிவும் எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக முன்னெச்சரிக்கை அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ஒரு கருத்து. ம் ம்
நம்மளை பொறுத்த வரைக்கும் மதிப்பெண் மட்டுமே எல்லாத்தையும் முடிவு செய்கிற ஒரு இது இல்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதை தொடர்ச்சியாக பேசுகிறோம்.
ம்
இருந்தாலும் இந்த மதிப்பெண் தான் இங்கே சில இலக்குகளுக்கு தேவையாக இருக்குது. அப்போது அதை வச்சு மாணவர்கள் எப்படி வாழ்க்கையை பார்க்கணும், பார்க்கக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துறதும் அரசியல் தான்.
ம்
அந்த அரசியலை நீண்ட காலமாக அண்ணன் சீமான் செய்கிறாரு, இப்போ விஜயம் செஞ்சுருக்கிறாருங்கிறத பார்க்குறோம்.
ஓகே.
அதனால் அது உள்ளபடியே நமக்கும் மகிழ்ச்சி, வாழ்த்துறோம், பாராட்டுறோம். திராவிட கும்பல் இப்படி தான் பேசும், அது வந்து புறந்தள்ளிட்டு போயிட்டே தான் இருக்கும். அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு சில செய்திகளில் இவங்களும் பேசுகிறாங்க இல்லையா, இந்த தாவேக்காரங்களும் விஜயும் அந்த மாதிரி தான் பெரியாருக்கு சாதி சாயம் பூசுகிறாங்க அப்படின்னு இன்னொரு கருத்து அது கேட்டிருக்கிறாங்க.
ம் யூபிஎஸ்சி எக்ஸாமில் கேள்வியில் அது மாதிரி கேட்டிருந்தாங்க.
அது கேட்கறது தவறு சரின்றதெல்லாம் வந்து ரெண்டு பார்வையுமே இருக்கு இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
அதை செய்கிறது யாருன்னா பாஜக தரப்பு. பாஜக தரப்பு அதை தான் செய்யும். ஏன்னா அவங்க சாதி முக்கியம் அவங்களுக்கு.
ம்
ஏன்னா சாதியின் அடிப்படையில் தான் இந்துங்கிற மதமே. அதனால சாதியை விட்டு தர மாட்டாங்க. எங்கெல்லாம் சாதியை புகுத்த முடியுமோ செய்வாங்க. அதை வளர்த்தெடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. இப்போ அவங்க செய்கிற வேலையை தான் திராவிடமும் தமிழ்நாட்டில் செஞ்சு வச்சிருக்கு. ஒன்றும் வேற ஒன்றும் புதுசாக அவங்க செய்யலை. அவங்க எந்த சாதியை நிறுவனாங்களோ அதை இன்னும் சரியாக அரசியலில் நிறுவனது திராவிட கும்பல் தான்.
ம்
அதனால் இவங்களுக்கு அவங்கள எதிர்க்கிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. விஜய் அவர்கள் எதிர்த்திருக்கிறாரு, அவருக்கும் எதிர்க்க தகுதி இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். அண்ணன் சீமானே நேத்தே பதில் சொல்லியிருந்தாங்க அதுக்கு. அவரே அந்த சாதி பட்டத்தை போட்டுட்டு தான் இருந்தார் அப்படின்னு சொன்னார்.
ஏன்னா இப்போ வக்பு அந்த இதில் கூட அறிக்கையில் கூட அவரும் அப்படி தான் பேசியிருக்காரு.
ஜி விஜயே அது வந்து நேற்று அண்ணன் சொன்னது வந்து பெரியாரே போட்டுக்கிட்டார். ஈவேராவே வந்து ஜின்னாக்கு மடல் எழுதினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடஸ்தான் வேணும், அவர் பாகிஸ்தான் கேட்கும்போது திராவிடஸ்தானும் வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு மடல் எழுதும் போது எழுதிட்டு கடைசியில் அவர் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர்னு போடுறாரு.
ம் ஓகே. ம்
ஏன் போட்டார்? அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு சாதி ஒழிப்பு, சமத்துவம் இதெல்லாம்.
ம்
வெளியில் போகணுன்னா உங்களுக்கு சாதி பேர் போட்டுக்குவீங்க. ஏன்னா அதை மதிப்பாக உணர்ந்தாருங்கிறாங்க அவர் கூட இருந்தவங்க.
ஓகே.
இப்போ அவருக்கு பதில் சொல்கிற ஜின்னா வந்து வெறும் டியர் ராமசாமின்னு தான் போடுறாரு.
ம்
அவர் ஈவேவும் போடல, நாயக்கரும் போடல. அப்போ தெரியுதுல எந்த அளவில் இவங்கெல்லாம் பார்த்துருக்குறாங்க அவங்கன்னு. அவர் தெளிவாக இருந்திருக்கிறாரு, வெறும் ராமசாமின்னு தான் கூப்பிட்றாரு.
ம்
அப்போ இதை தொடர்ச்சியாக செஞ்சதே பெரியார் தான். அதை தாண்டி இதை விஜய் பேசுறதுக்கு எந்த தகுதியும் அவருக்கும் இல்லை. ஏன்னா வக்ஃபு சட்டம் நீங்கள் சொன்னது போல் அந்த அஃபிடவிட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பத்தியிலேயே ஈவே ராமசாமி நாயக்கர் பெரியார் அப்படின்னு போடுறாங்க.
ஓகே. நாயக்கர்னு போட்டிருக்காரு.
ஈவே ராமசாமி நாயக்கர்னு போட்டு பிரா இதில் கோட்ஸில் வந்து பெரியார்னு போட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ம்
நீங்களே குறிப்பிட்டுட்டு அப்போது நீங்களே உங்களே எதிர்த்துக்கிறீங்களா? யூபிஎஸ்சியில் கேட்டால் மட்டும்தான் தவறா? நீங்கள் கொடுக்குற அஃபிடவிட்டில் கே அப்படி சொல்லியிருந்தா தவறு இல்லையா?
ம்
ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சிருக்காது விஜய்க்கு.
அறிக்கை கூட படிச்சிருக்க மாட்டாரா?
மாட்டார். அவர் அவர் செயல்பாடுகள், அவர் பேசுறது, அதில் இருக்கிற ஆழம் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் தெரியுது.
ம் ஓகே.
அந்த அளவுக்கு ஆழமான அரசியல் பார்வையோ அல்லது நுணுக்கங்களை கவனிக்கிற அளவுக்கான ஒரு அரசியல் புரிதலோ விஜய்க்கு இருக்கான்றது நமக்கு ஐயமாக தான், சந்தேகமாக தான் இருக்குது.
ம் ம் ஓகே. அது தொடர்ந்து அதில் என்ன பேசுகிறேன் பார்த்து, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வண்டி வண்டியாக கொண்டு வந்து பணத்தை கொட்டுவாங்க, ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் வந்து கவனமாக கையாளுங்க, உங்கள் அப்பா அம்மா கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், வாக்குக்கெல்லாம் காசு வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அதான் சொல்லியிருந்தார். இந்த முறையும் அதான் சொல்லியிருக்காரு. ஏன் ஒவ்வொரு முறையும் வாக்குக்கு பணம் வாங்க சொல்கிறாருங்க அப்படின்றத தாண்டி வண்டி வண்டியாக கொண்டு வந்து பணத்தை கொட்டுவாங்கன்னு சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நான் வந்திருக்கேன் அதனால பயத்தில் வந்து அதிகமாக பணத்தை கொடுப்பாங்கன்னு சொல்கிறாரோ அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் பொழிப்புரை எழுத வேண்டிய தேவை நமக்கு இல்லை. அவர் என்ன காரணத்துக்கு சொன்னார், எதுக்காக அப்படி சொன்னாரோ அதை அவர் தெளிவுபடுத்திக்கணும்.
ம்
வண்டி வண்டியாக வந்து கொட்டுவாங்களா இல்லையா? உண்மை என்ன? இது வரைக்கும் எத்தனை அரசியல், எத்தனை தேர்தல்களை நீங்களும் பார்த்துருக்கீங்க.
கொட்டுவாங்க தான். ம் ம்
இந்த கட்சிகள் குறிப்பாக திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இதை செய்யுதா இல்லையா? இதை செய்யாமல் இங்கே களம் கண்டிருக்காங்களா?
ம்
ஒரு ஒரு தேர்தல்லையும் ஒரு தரப்பு இன்னொரு தரப்பு மேலே குற்றச்சாட்டை வைக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது கடைசி தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறில் மூன்று கண்டெய்னர்கள் பிடிபட்டது.
ம் ஆமாம்.
கரெக்டா? அப்போ அது என்ன ஆச்சு? எந்த கண்டெய்னர், யார் கண்டெய்னர்?
ம்
முழுக்க பணம்னு சொன்னாங்க. அந்த கண்டெய்னர் என்ன ஆச்சு? அந்த வழக்கு என்ன ஆச்சு? அன்றைக்கு குற்றம் சாட்டின திமுக அதுக்கு பிறகு அதை பற்றி ஏன் பேசாமல் அமைதியாச்சு? இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
ஏன்னா அதை ஏன் அமைதி காக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்களும் செய்கிறாங்க, அதை செய்கிறாங்க.
ரெண்டு பேருமே செய்கிறாங்க.
ஆமாம், அப்படி தானே செய்கிறாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் நம்ம ம்
இவங்க இவங்க ரெண்டு இரு இருபத்தொன்று தேர்தல் நடந்துச்சு. பிடிஆரை தவிர மற்ற இருபத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு வேட்பாளர்களும் அவங்க கட்சி அவங்க கூட்டணியில் இருந்தவங்க காசு கொடுக்காம, மக்களுக்கு காசு கொடுக்காம இந்த தேர்தலை சந்திச்சாங்களா?
ம்
ஏன் திமுக கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டுகளை கேட்போம், விசிகாவை கேட்போம், மதிமுகவை கேட்போம், நீங்களாம் காசு கொடுக்காம தான் உங்கள் வேட்பாளர்கள்லாம் களம் கண்டாங்களா?
ம் ம் ம்
நீங்கள் கொடுத்தீங்க, உங்கள் சார்பாக திமுக காரங்க கொடுத்தாங்க, ரெண்டுமே நடந்துச்சு தானே. அப்போ எல்லாத்தையும் செஞ்சுட்டு இவங்க வந்து பணம் கொடுக்கறத பற்றி இவங்க எதிர்த்து கேள்வி. ஏன்னா நீங்கள் கூட பாருங்க, நேற்று விஜய் பேசின பேச்சில் இந்த நீட்டு கருத்துக்கு மட்டும்தான் திமுக காரன் எதிர்ப்பு தெரிவித்தான். வண்டி வண்டியாக பணம் கொட்டுவாங்கன்னு சொன்னது திமுக காரனை தான். ஆனால் அதுக்கு எதுவுமே எதிர் தெரிவிக்கல.
அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல.
அப்போ அதுலேருந்து நமக்கு என்ன புரியுது? ஆமாம், நாங்கள் கொட்டுவோம், அதை பற்றி பேசுனீங்கன்னா அமைதியாக கடந்து போவோம்.
ம்
அதுதான், இதுதான் திராவிட அரசியல். இந்த திராவிட அரசியலை தான் விஜயும் எடுத்துட்டு வர்றாருங்கிறதுனால தான் நம்ம அவரையும் எதிர்க்க வேண்டிய தேவை வருது.
ஓகே. ம் ம்
இப்போ பெரியாரை தூக்கி பிடிக்கிறது, இந்த திராவிடம்னு பேசிக்கிட்டு வர்றது, இதெல்லாம் பேசும்போது நீங்களும் இந்த நடைமுறையை தான் பின்பற்ற போறீங்கன்னு தான் பார்க்குறோம்.
ஓகே.
நீங்கள் இது வரைக்கும் நடித்த படங்களுக்கு எல்லா பணத்தையும் வெறும் ஒயிட்டில் தான் வாங்கியிருக்கீங்களா? பிளாக்ல வாங்கினதே கிடையாதா? உங்கள் படங்கள் இன்று வரை, நீங்கள் கட்சி தொடங்கின பிறகும் கூட படங்கள் வந்திருக்கு, அந்த படங்களுக்கு பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்களா இல்லையா?
ம்
அந்த நிர்ணயிக்கப்பட்ட தொகையை தாண்டி டிக்கெட்டுகள் விற்கப்படுதா இல்லையா? அப்போ இதெல்லாம் உங்கள் படத்துக்கே செய்கிறாங்க, அதையே தடுக்க முடியல. ஆனால் நீங்கள் வந்து இதை பேசுவீங்கன்னா நீங்கள் பேசுகிறதையும் இந்த திராவிட அரசியல் எப்படி பேசுகிறாங்களோ அதோட ஒரு கூறாக தான் பார்க்க முடியுது.
ம் ஓகே. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தவெக பெண் நிர்வாகி ஒருத்தர் வந்து தாக்கியிருந்தாங்க, அதற்கு சீமான் அவர்கள் ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த முறை விஜய் பேசுனதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணனும் தம்பியும் மறுபடியும் ஒன்றாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் அந்த மாதிரி ஒரு கேள்வி எழுதிட்டு இருக்கு.
இல்லை, அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. எங்கே தவறு நடந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துருக்கிறாரு.
ஓகே.
அண்ணன் சீமானை கடுமையாக எதிர்த்த சிலர் சிலரில் ஒருவர் சவுக்கு சங்கர், மாரிதாஸ், இவங்கெல்லாம் வந்து மாரிதாஸ் வந்து புகழ்பெற்றதே அண்ணன் சீமானை எதிர்த்து தான். அவர் எல்லாருக்குமே முத முத எந்த காணொலி தெரியும்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம வெளியிட்ட ஆட்சி செயற்பாட்டு வரைவு இருக்குல்ல, அதை எடுத்து ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு கருத்தை எடுத்து பேசினார்.
ம் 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 ம்
அதுக்கு பிறகுதான் மாரிதாஸ் யாருன்னு தமிழ்நாட்டுக்கு தெரிய வந்தது. அப்படி அதே மாதிரி தான் சவுக்கு சங்கர் வந்து அவர் நீண்ட நாளாக இயங்கியிருக்கிறாரு. ஆனால் தொடர்ச்சியாக அண்ணன் சீமானை பற்றி கடுமையாக தாக்கிட்டு வந்தார். இப்படியெல்லாம் பேச கிஷோர் கே சாமி இருக்கார், அவரும் நிறைய அண்ணனுக்கு எதிரான வேலைகளை செஞ்சிருக்கிறாரு.
ம் ம்
ரொம்ப தனிப்பட்ட சில வேலைகள் கூட செஞ்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாம் செய்திருந்தாலும் இவர்களுக்கு ஒரு சிக்கல் வரும்போது தான் அண்ணன் சீமான் தான் குரல் கொடுப்பார், கொடுத்துருக்கிறார். அதுவும் தொடர்ச்சியாக கொடுத்துருக்கிறார். சவுக்கு சங்கருக்கு ஒரு தடவை கொடுக்குறாரு கைதாகும் போது, அதுக்கு பிறகு வெளியே வந்து மீண்டும் சவுக்கு சங்கர் அதே மாதிரி பேச தொடங்குறாரு, மீண்டும் ஆதரவு கொடுக்குறாரு, மீண்டும் அதே மாதிரி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த தாக்குதல் வந்தாலும் அதுக்கு ஆதரவு கொடுக்குறாரு.
ம் ம்
அண்மையில் சவுக்கு சங்கர் வீட்டில் அந்த மலம் கொட்டப்பட்ட அந்த சிக்கல் வரும்போது கூட முதல் குரலாக, கடுமையான குரலாக, எதிர்குரலாக அண்ணன் சீமானுடைய குரல் தான் ஒலிச்சுது.
மலம் கொட்டினாங்க. ம்
அதனால் அண்ணன் வந்து அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் திமுகவுக்கு ஏன் முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து செருப்பு மாலை போட்டாங்க, பாடை கட்டி தூக்கிட்டு போனாங்க கர்நாடகாவில்.
ஆமாம், அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
அன்னைக்கு இந்த பேசுகிற எந்த திமுக காரனும் பேசலையே, மொதல் குரலாக அதுக்காக எழுந்தது, ஆதரவு குரலாக நின்னது அண்ணன் சீமான் தானே.
திமுக தலைமை கூட அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல.
பேசலை. அப்போ பேசினது அண்ணன் சீமான் தான் அறிக்கை கொடுத்தாரு, கடுமையாக பேசினார்.
ம் ம்
அப்போ இதுதான் அவருக்கும் மற்ற இங்கே இயல்பாக இருக்கிற அரசியல்வாதிகளுக்குமான வேறுபாடு.
ஓகே ஓகே. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் அணுகிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து தமிழ் மொழியிலேருந்து வந்து தான் கன்னட மொழி அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் பேசியிருந்தாங்க. அங்கே உள்ள கன்னட அமைப்பு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்து அவரோட போஸ்டர்லாம் அங்கே கிழிச்சிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து அந்த முதலமைச்சர் கூட மன்னிப்பு கேட்டேன் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன தவறாக பேசுகிற? உண்மையிலேயே தமிழ் மொழியிலேருந்து பிரிஞ்சு தான் கன்னட மொழி, ஏன் அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு எப்போவுமே அந்த வெறி உண்டு. இப்போ நம்மளும் இந்தியை எதிர்த்தோம், அவங்களும் இந்தியை இன்னைக்கு எதிர்க்கிறாங்க.
ம்
அன்னைக்கெல்லாம் எதிர்க்கல, இன்னைக்கு எதிர்க்கிறாங்க. அவங்க எதிர்க்கிற முறைமைக்கும் நம்ம எதிர்க்கிற முறைமைக்கும் நிறைய வேறுபாடு உண்டு.
வித்தியாசம் இருக்குது.
நம்ம எப்படி எதிர்ப்போம்னா, இதை செய்யாதீங்கன்னு சொல்லுவோம், அதை தாண்டி செய்கிறாங்க, வந்து திணிக்கிறாங்கன்னா நம்மளை அதுக்கு வந்து பலியாக்கிக்கும்.
ம் ம்
அப்படிதான் தமிழ்நாட்டு பண்பாடு இருந்திருக்கு.
ம் ம்
இங்கே தற்கொலை செய்துக்கிட்டாங்க, இந்தியை உள்ளே விடக்கூடாதுன்றதுக்காக தன் மேலே எரிநெய்யை ஊற்றிக்கிட்டு எரிச்சுக்கிட்டவங்க இருக்காங்க, விஷம் குடிச்சு செத்தவங்க இருக்காங்க, இந்த மாதிரி அப்புறம் சுடு சுடப்பட்டு செத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை மாதிரி தான் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. ஆனால் கர்நாடகாவில் வேறு மாதிரி நடக்கும், தாக்குவாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த வெறி கொண்டு கொண்டு போய் தாக்குறது.
ம்
இப்போ இப்படி தான் படத்தை நிறுத்துறது. இங்கே எத்தனை கன்னட படம் வந்து ஓடுச்சு,
பாகுபலி ஒன்று, பாகுபலி டூ, கேஜிஎஃப் ஒன்று, கேஜிஎஃப் டூ எல்லாமே ஓடிட்டாங்க.
எல்லாம் ஓடுச்சுல. பாகுபலி கூட தெலுங்கு படம்னு விடுங்க, கன்னட படம்னா நேரடியாக கேஜிஎஃப் ஓடுச்சு. அப்புறம் அந்த கா கா காந்தாரா படம் ஓடுச்சு.
நான் இயக்குனர் ராஜமௌலி அவர் ஒரு கன்னடவர்.
இதெல்லாம் ஓட விட்டோம்ல. அவங்க பெரிய அளவுக்கு கலெக்ஷனே பார்த்தாங்க தமிழ்நாட்டில். அதெல்லாம் இங்கே யாருமே எதிர்க்கலையே. நீங்கள் தொடர்ச்சியாக எத்தனை வாட்டி தமிழர்களை அடிச்சிருக்கிறீங்க, இங்கே எத்தனை கன்னடர்களை அடிச்சு அமைச்சிருக்கிறாங்க தமிழர்கள்?
ம் ஓகே, அது மாதிரி நடக்குது.
ஒருத்தர் ஏதாவது சொல்லுங்கள்.
ம்
அவங்க எத்தனை பேருந்துகளை எதிர் எரித்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில்? இங்கே ஏதாவது அதுக்கு எதிர்வினை நடந்துச்சா? அப்போது அது வந்து பண்பட்ட மண் தமிழ் மண். இப்படி தான் மொழி மாதிரி தான்.
ம்
எங்கள் மொழி முன்னாடியே உருவாகுச்சு, இன்னும் பண்பட்டு நல்ல நிலையில் இன்றைக்கும் இருக்குது. அதுபோல் எங்கள் சமூகமும் பண்பட்டு இருக்குது. நீங்கள் இன்னும் பண்பட வேண்டியது நிறைய இருக்குங்கிறது தான் இந்த சிக்கல் கூட மக்களுக்கு இவர்களுடைய செயல்பாடு கூட புரிய வைக்குது.
ஓகே. கூட்டணி கட்சியான திமுக தலைமை கூட இதுக்கான ஒரு விமர்சனம் கூட முன்வைக்கல. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவங்க அவங்க கோட்பாடும் அதான். அவங்க திராவிடம்னு வச்சிருக்கிற கோட்பாடே இதை தான் நிலைநிறுத்துது. இந்த சிக்கல்லாம் வர்றதுக்கு காரணமே அந்த திராவிடம்ன்ற கோட்பாடு தான்.
ம்
இல்லைன்னா அன்றைக்கே தெளிவாகி இருக்கும், தமிழ் தனி ஒரு ஒரு மொழி, கன்னடம் தனி மொழி தான்.
ம்
அது கிளைத்து வந்திருந்தாலும், தமிழ்லேருந்து கிளைத்து போயிருந்தாலும் கன்னடம், தெலுங்கு, துளு, மலையாளம் இது எல்லாமே தமிழ்லேருந்து உருவான மொழிகள் தான்.
மலையாளம். ம்
எது எப்படி உருவாச்சு, இதுக்கான வரலாறு கூட இருக்குது. சமஸ்கிருதம் வருது, வந்த உடனே தமிழும் சமஸ்கிருதமும் கலந்து இந்த மொழிகள் உருவாகுது. அதில் வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு அளவில் இது கலப்படம் ஏற்படுறதுல உருவான மொழிகள் தான் இந்த வெவ்வேறு மொழிகள்.
ம். ஓகே.
இது மட்டும் இல்லை, மொத்தம் கீழே திராவிட மேலே திராவிடன் ரெண்டாக பிரித்து பாவாணர் சொல்கிறாரு, நாற்பத்தி நான்கு மொழிகள் இருக்குது. அதனால் இதெல்லாம் இவங்க பேசணும்னா இந்த அளவுக்கு வரலாறு தெரிஞ்சு பேசணும்.
ம்.
நம்ம அந்த அளவுக்கு கூட போகலைனாலும் சரி, நீங்கள் முதல் இலக்கியம் கன்னடத்தில் எப்போலேருந்து இருக்குது, தமிழில் எப்போலேருந்து இருக்குது அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். முதல் கல்வெட்டு தமிழில் எப்போ, தமிழ் கல்வெட்டு எப்போ இருக்குது, கன்னட கல்வெட்டு எப்போ இருக்குன்னு நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும். அகழாய்வு செய்கிறாங்க, முதல் அகழாய்வு சான்றுகள் தமிழுக்கு எப்போ கிடைக்குது, கன்னடத்துக்கு எப்போ கிடைக்குது, இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் சொன்ன எதுவுமே கன்னடத்துக்கு நானூறு ஆண்டுகள் கிறிஸ்துக்கு பின் ஆன நானூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. ஆனால் தமிழர்களுக்கு மிக பண்பட்ட இலக்கணமே குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் முற்பட்டது தொல்காப்பியம்.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இலக்கணமே கிடையாது. அப்போ இதெல்லாமே சான்றுகளாக இருக்குது.
ஓகே.
இப்படி இருந்ததை கால்டுவெல்னு ஒருத்தர் வராரு. அவருக்கு இருந்த குறுகிய காலத்தில் அவருக்கு புரிஞ்சதில் அதை வச்சுக்கிட்டு திராவிட மொழி குடும்பம்னு அவர் எழுதிட்டார். யார் சொன்னதை வச்சு? வட இந்தியர்கள் தென்னிந்தியாவில் வாழ்ந்தவங்க, அன்னைக்கு இந்தியாவே கிடையாது, வடக்கில் இருந்தவன் தெற்கில் இருந்தவனை அழைக்கிறதுக்கு என்ன சொல்ல பயன்படுத்தினானோ அந்த சொல்லை எடுத்துக்கிட்டு இந்த கால்டுவெல் வந்து எழுதிட்டு போயிட்டார்.
ம்.
அவர் எழுதிட்டு போனதுனால இன்னைக்கு வரைக்கும் அது பயன்பாட்டில் இருக்குது.
ஓகே.
அதுதான் திராவிடத்தின் மூலம் அந்த கோட்பாடு, அதை ஒரு கோட்பாடாவே வகுத்துக்கிட்டு அதை ஒரு இன வரையலாவே வகுத்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு வர்றது தான் திராவிட இந்த அரசியல் கட்சி கூட்டங்கள்.
ம்.
அதில் பிறமொழியாளர்களின் ஆதிக்கத்தை இவங்க நிறுவிட்டாங்க அந்த சொல்லை வச்சுக்கிட்டு. அந்த சார்ந்த அந்த பிறமொழியை சார்ந்த இந்த குறுநில மன்னர்கள் மன்னர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கருத்தை அப்படியே ஏற்புடையது தான். அது என்னன்னா அவங்க கூட்டணியிலே இருக்கிறாரு, அப்போ கூட வந்து அவருக்காக குரல் கொடுக்கல இவங்க.
ம்.
அப்போ இவங்க எப்படிப்பட்ட நபர்கள்னு பாருங்க. அது கொடுக்க மாட்டாங்கன்றதான் நம்மளும் சொல்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இவங்க எதிர்க்கிற சித்தாந்தமாக சொல்கிற பார்ப்பனிய சித்தாந்தம், சனாதனம், இதை எதிர்த்து ஆ ராசா அவர்கள் கடுமையாக பேசும்போதே அவருக்கு ஆதரவாகவே பேசலை இவங்க.
ம்.
அன்னைக்கு கூட அண்ணன் சீமான் தான் அவருக்கு ஆதரவாக பேசினார். திமுகவில் இருக்கிற ஒரு மிக மூத்த தலைவர், துணை பொதுச் செயலாளர், அவர் பேசும்போது கடுமையான எதிர்வினைகள் வட இந்தியாவிலேருந்து வருது, மற்ற மாநிலங்கள்லேருந்து வரும்போது அதற்கும் ஆதரவாக நின்னது அண்ணன் சீமான் தான்.
ம்.
ஆனால் திமுக கட்சியே நிற்கலை, தலைமையே நிற்கலை. அப்போது அவங்க கட்சிக்காரருக்கே நி நிற்காதவங்க, அவங்க எதிர்க்கிறதா சொல்கிற சித்தாந்தத்துக்கு எதிர்த்தே நிற்காதவங்க கமலஹாசனுக்கு நிற்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஓகே. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாமகவில் அன்புமணி அவர்களுக்கு ராமதாஸ் அவர்களுக்கு கடுமையான மோதல் போக்கு போயிட்டு இருக்கு. கட்சியை ரெண்டா பிரிய கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவு பேசு பொருளாக இருக்குது. இந்த மோதல் போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நடக்கக்கூடாத ஒன்றா தான் பார்க்குறோம்.
பலாயிரம் பல லட்சம் கோடி சம்பாதிச்ச கேடுகட்ட கூட்டங்கள்லாம் பல குடும்பங்கள் இருந்தாலும் ஒன்றா ஒற்றுமையாக இருந்து இந்த அரசியலை தே பண்ணுறாங்க.
எவ்வளோ பிரச்சனை தான் வெளியே தெரியாமல் இருக்குது. ம்
தெரிஞ்சிருக்கு, தெரியாமலே இருந்திருக்குன்னு இல்லை, தெரிஞ்சிருக்கு அந்தந்த காலகட்டங்களில்.
ஓகே.
ஆனால் எப்படியோ அதெல்லாம் அப்படியே அமைக்கிடுவாங்க, நசுக்கிடுவாங்க, அது வெளியே வராமல் பார்த்துக்குவாங்க. ஒன்று அந்த திறன் இருக்கணும், இல்லைன்னா இப்படி சண்டை போடாமல் இருக்கிறதுக்கான ஒரு திறன் இருக்கணும். கெடுவாய்ப்பாக தமிழர்களே இப்படி தான் இருந்திருக்கிறாங்க எப்போவுமே.
ம் ம்
ஒரு குடும்பம், ஒரு கட்சி எல்லாமே வந்து இப்படி தான் தமிழர்களுக்குன்னு உருவாகும் போது அதில் உட்பகையிலேயே தான் அழிஞ்சு அழிஞ்சு போவோம். நம்ம போராட்டம் உட்பட எல்லாமே அப்படி தான் நடந்திருக்கு. அப்படி தான் பாமகவில் நடக்கிற சண்டையும் பார்க்குறோம்.
ம்
அதை தாண்டி அவங்க சண்டையை பற்றி தனிப்பட்ட செய்திகளை பேசிக்க வேணாம்னு நினைக்கிறேன். அதில் அரசியலாக எனக்கு ஒரு பார்வை உண்டு. நான் ஏற்கனவே அதை என் காணொலியில் பேசியிருந்தேன்.
ஓகே.
ஏ கே மூர்த்தின்னு ஒரு மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியாக இருந்தார். அவர் முப்பத்தைந்து வயதில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் செங்கல்பட்டில் போட்டியிட்டு பாமக தான் ஐயா ராமதாஸ் தான் அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு.
ம் ம்
தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ஒரு சில ஆண்டுகளில் அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் கிடைக்குது. அதுலேருந்து ஒரு ரெண்டு ஆண்டுகள் அமைச்சராக இருக்கிறாரு.
ம்
இந்தியா முழுக்க நல்ல பேர் வாங்குறாரு. அதுவும் எப்போ அன்புமணி, தயாநிதி மாறன் இவங்கெல்லாம் அமைச்சராகிறதுக்கு முன்னாடியே அமைச்சரானவர் அவர். அவர் இவங்களுக்கு எந்த வயசில் ஆனாங்களோ கிட்டத்தட்ட அதே வயசில் தான், அவர் ரெண்டு எல்லாம் ஒரே வயசுக்காரங்க தான், அந்த வயசில் ஆனாருன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அவர் அந்த ரெண்டாண்டுகள் தொடர்வண்டித்துறை, ரயில்வே துறையின் இணை அமைச்சராக இருந்தார். இந்தியா முழுக்க நல்ல பேர், வெறும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்க. அப்போ முரசொலி மாறன், ஆ ராசா, டிஆர் பாலு இவங்கெல்லாம் வந்து மத்திய அமைச்சராக இருக்கும்போது அமைச்சராக இருந்தவர் அவர்.
ம்
அவங்களுக்கு இல்லாத பேர் இவருக்கு உருவாச்சு அப்போ.
ஓகே.
அப்போ அந்த அளவுக்கு நல்லா செயல்பட்ட அவருக்கு ரெண்டாயிரத்தி நாலில் மீண்டும் பாமகவுக்கு எனக்கு தெரிஞ்சு நினைவிருந்து ஒரு ரெண்டு அமைச்சர் பதவி கிடைக்குது. ஒன்று அன்புமணிக்கு கொடுத்துட்டாங்க, இன்னொன்று வேலுன்னு சொல்லிட்டு ராமதாஸ் ஐயாவோட சொந்தக்காரர் ஒருத்தருக்கு கொடுத்து ஏ கே மூர்த்தி அப்பவும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது.
ம் ம் ம்
அந்த இடத்துல சறுக்குனதாக தான் நான் பார்க்குறேன். அதை தான் இப்போ ஐயா சொல்கிறாங்க, நான் வந்து அன்புமணியை நாடாளுமன்ற உறுப்பினராக்கி அப்புறம் அமைச்சராக்கி தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு இப்போ இருபத்தோரு ஆண்டுகள் கழித்து வந்து கவலைப்படுறாரு.
ம்
நமக்கு இருபத்தோரு ஆண்டாவே நான் அதை வந்து கல்லூரி படிச்சுட்டு இருந்த காலத்தில் நான் அதை பார்த்தேன். அது நடக்கும்போதே ஒரு வழியை உணர்ந்தேன், இது நல்லா செயல்பட்டவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணுமே, இப்படி கொடுக்காம பண்ணிட்டாங்கன்னு.
ம் ஓகே
இவ்வளவு ஆண்டு கழித்து இப்போ ஐயா அதை சொல்கிறாங்கன்னு தான் பார்க்குறேன். அதை தாண்டி அந்த உட்செய்திகள் எல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை, நம்ம கடந்து போகலாம்.
ஓகே.
அது அவங்க சிக்கல், அவங்க
இல்லை, அதில் வந்து அவருக்கு தலைமை பண்பு இல்லை அன்புமணி ராமதாஸ்க்கு அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர் சொல்கிறாங்க. தலைமை பண்பு இல்லாதவருக்கு எதுக்காக அமைச்சர் பதவியாக கொடுத்தாங்க, அமைச்சராக்குனாங்க?
அது அவர் தவறுன்னு சொல்லிட்டார்ல, அதில் அவரே சொல்லிட்டார்ல, அது நான் செய்த தவறுன்னு, தவறு பண்ணிட்டேன், அது நான் செய்த தவறுன்னு.
ம் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு. ஓகே.
அதுக்கு மேலே அதில் நம்ம பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா தி திமுகவுடைய மாநிலங்களவை எம்பி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க ஆறு பேர். அதில் வைகோ அவர்கள் நீக்கப்பட்டு புதிதாக கமல்ஹாசன் உள்ள வந்திருக்காங்க. ஒத்த சீட்டுக்கு வளப்பட்டார் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவர் மேலே. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
அது உண்மை தானே, டிவியெல்லாம் உடைச்சாரு, இதுக்கு தானே அந்த கதவை திறந்து விட்டு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ இப்போவே போயிருங்கன்னாரு.
மாற்றம் அப்படின்ட்டு?
மொதல் ஆளாக அதில் வெளியேறினது அவர் தான்.
இது இந்த துயரம் தான் இந்த மாற்று அரசியல்னு இங்கே வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக திமுகவோட இல்லை திராவிட கும்பலோட சேர்ந்து போகிறது தான் வந்து இந்த மாற்று அரசியலுக்கான நம்பகத்தன்மையை மக்கள்கிட்ட குறைச்சிருக்கு.
ம் ம்
அதோட தொடர்ச்சியாக தான் கமலஹாசன் செய்ததையும் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே வைகோ வந்தப்போ அதை தான் செஞ்சார். ஐயா ராமதாஸே அதுக்கு முன்னாடி செஞ்சார். அப்புறம் வைகோ, அதுக்கு பிறகு விஜயகாந்த் செஞ்சார். அப்புறம் கமலஹாசனும் அதே தான் செஞ்சார்.
ம் ம்
இது விஜயகாந்துக்கும் கமலஹாசனுக்கும் நடுவில் வந்த அண்ணன் சீமான் மட்டும்தான் இது வரைக்கும் தொடர்ச்சியாக நின்று இருக்கிறாரு. சொன்னதை மாற்று அப்படின்னு வந்துட்டு மாற்றாவே இன்ற வரைக்கும் நின்று இருக்கிறாரு. அந்த மாற்றுக்கான உண்மையான ஒரு பொருளை அவர் தான் காமிச்சிருக்கிறாரு. அந்த நம்பிக்கையும் மக்களுக்கு ஊட்டியிருக்கிறாரு.
ம் ம்
அப்போ அதனால தான் அவருடைய நாம் தமிழர் கட்சியோடைய வாக்கு விழுக்காடும் ஏறிக்கிட்டே வருது. அதனால் கட்டாயம் அவர் இந்த கமலால் ஏற்பட்ட இந்த நம்பிக்கையின்மை இருக்குல்ல, மாற்று அரசியல் மீதான நம்பிக்கையின்மை, அதை காப்பாற்றுறது அண்ணன் சீமானா தான் இருக்கார்.
ம் ம்
அந்த பிழை கட்டாயம் அண்ணன் சீமான்கிட்ட நடக்காது. கமலஹாசன் எல்லாம் பேசினாரு, கடைசியில் அவர் எதெல்லாம் எதிர்த்தாரோ குடும்ப அரசியலை எதிர்த்தாரு. நேற்று அதை கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்ல முடியாமல் ஓடுறாரு.
ம் ம்
அப்போ அவ்வளோதான் அவங்க அரசியல்.
இது தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் நான் அந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இதுக்கு எதுக்கு மக்களுக்கு என்ன எங்கே கேட்டாங்க மக்கள்? நீங்கள் வந்து போய் இல்லை மக்களுக்காகனா அப்போ மக்கள் கேட்டதை செஞ்சதாக தான் நம்ம பொருள் புரிஞ்சிக்க முடியும்.
இதுக்கப்புறம் தானே செய்ய போகிறாரு மக்களுக்கு. இப்போ தானே எம்பி ஆயிருக்காரு.
அப்போ மக்கள் எங்கே இவர்கிட்ட கேட்டாங்க? இவர் தோத்துட்டாரு. பத்தொம்போது தேர்தல், இருபத்தொன்று தேர்தல், இருபத்தி நாலு தேர்தல், மூணு தேர்தலாம் இவர் கட்சி தொடங்கின பிறகு நடந்துச்சு.
ம் ம்
பத்தொம்போதுல எல்லா இடத்துலையும் போட்டிக்கிட்டாரு. இருபத்தொன்னுலேயே எல்லா இடத்துலையும் போட்டியிட முடியாமல் சரத்குமாருக்கு நாற்பது இடம் கொடுத்தாரு தெரியுமா? அன்றைக்கே இவர் தோத்துட்டாரு.
ம் ம்
அதுக்கு பிறகு என்னாச்சு, திரும்ப இருபத்தி நாலு அதில் திமுகவோட கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு இடம் கூட போட்டியே இடாமல் ஒரு கூட்டணியில் இருந்தார். அப்போ இவர் எதுக்கு கட்சி தொடங்கினாரு?
ம்
இவர் என்ன ஒரு இந்த இந்த நம்பிக்கையின்மை எதனால் உருவாகுதுன்றதை பாருங்க. பதினாறுல இருந்து தேர்தலில் போட்டியிட ஆரம்பித்த நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக பத் பதினாறில் ஒரு ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு வாங்கிட்டு பத்தொம்போதில் அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாகும் போது இடையில இந்த கௌசிக் வந்தான், கமலஹாசன் வந்துட்டார். வந்ததுனால என்ன பண்ணாரு, மாற்று அரசியலுக்கு இருந்த வாக்குகளை அவர் பிரித்து எடுத்தார்.
ம்
அன்னைக்கு அவரை விட அதிகமாக நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் வாங்கியிருந்தாலும் அவர் பிரிச்சார்ல. அன்றைக்கே அவர் அந்த குழப்பத்தை செய்த செய்யாமல் இருந்திருந்தா அந்த வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்குகள் நாம் தமிழருக்கு வந்திருக்கும்.
இதே தான் இருபத்தாறு முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் வந்ததுனால பிரிச்சிட்டாருன்னு சொல்லி அது மாதிரி சொல்லுவீங்களா?
இன்னொரு நாங்கள் சொல்றதுக்கு இல்லை, அவங்க செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அன்னைக்கு எதுக்கு வந்தார், அவர் என்ன சொல்லி வந்தார், நாங்கள் தான் மாற்றுன்னு சொன்னார்ல.
ம் ஆமாம்.
இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு விவாத நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன் நான். அதில் அவங்க கட்சியை சார்ந்த ஒருத்தரும் கலந்து கலந்துக்கிட்டார். அவர் இன்னைக்கு அவங்க கட்சியில் கூட இல்லை, அவர் காங்கிரஸில் இருக்கார்.
ம் ம் ஓகே.
கலந்துக்கிட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் பேசும்போது என்னென்ன பேச்சு பேசுனாங்க, நாங்கள் தான் உண்மையான மாற்று, பாருங்கள் தேர்தல் முடியும் போது என்ன நடக்க போகுதுன்னு ஆச்சா பூச்சானாங்க. கடைசியில் அவங்க அத்தனை கட்சி கூட்டணியை வச்சுக்கிட்டு அவங்களால நம்மளை விட அதிகமாக வாக்கு வாங்க முடியல.
ம்
அதுக்கு எதுக்கு இவ்வளவு பேச்சு? எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத குழப்படி வேலைகள் செய்யாமல் இருந்திருந்தா குறைந்த அளவு மாற்று அரசியல்னு சரியான மாற்ற வச்சவங்க அவங்க வளர்ந்து வந்திருக்கலாம்.
ம் ம்
உங்களுக்கு அந்த அளவுக்கு அரசியலில் ஆர்வம் இருந்துச்சு, மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னா மாற்று தான் நீங்கள் நம்புனீங்கன்னா மாற்று அரசியல்னு வச்ச அண்ணன் சீமான் பின்னாடியாவது வந்து நின்று இருக்கலாம், அவர் கைகளை வலுப்படுத்தியிருக்கலாம். விஜயும் அதே செஞ்சிருக்கலாம்.
ம் ம் கண்டிப்பாக.
செஞ்சிருந்தாங்கன்னா இதுவாச்சும் நடக்கும். விஜய் அரசியல் எப்படி போக போகுது? இப்போ கமலஹாசன் அரசியல் நமக்கு எடுத்த உடனே இது தெரிஞ்சிடல இல்லையா? அவர் பதினேழு பதினெட்டுல கட்சி தொடங்கினாரு, பத்தொம்போதுல போட்டியிட்டாரு, இருபத்தொன்னுல போட்டியிட்டாரு, அதுக்கப்புறம் காணாமலே போயிட்டாரு.
ம் ம்
இன்றைக்கு திமுக வழியா நாடாளுமன்றத்துக்கு போக போறாரு.
ம்
அப்ப ஏழு ஆண்டுகளுக்குள்ள அவர் அரசியல் என்ன இருக்குன்றது நமக்கு முழுமையா தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ விஜய்க்கு அதே மாதிரி ஒரு ஐந்தாண்டோ ஆறாண்டோ ஏழாண்டோ தெரியல, அதை கொடுத்து பார்த்தாதான் அவரோட தெரியாது.
திரும்ப சினிமாவுக்கே போயிடுவாரா?
அது நம்ம பார்ப்போம். அது கதை கேட்குறாருன்னெலாம் கூட சொல்கிறாங்க. அது அந்த அதெல்லாம் கிசு கிசு செய்திகள், அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக விரும்பலை.
ஓகே
நம்ம வந்து அவர் செயல்பாடுகளை பார்ப்போம். அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ள பெரும்பாலும் அவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய போகுது. அதுக்கு பிறகு நம்ம அதை பற்றி பேசலாம்.
ஓகே, நிறைய தகவல்களை பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து.